அருட்பெருஞ்சோதி தனிபெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிபெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் கூற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. அப்பாநகர் ஊரார் போகநாதர் கர்னூல் அகத்தீசர் சட்டைநாதர் உப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோபான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாத்தத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புகாலி மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமாய் நின்றோது அஸ்த சித்திதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் அப்போ சித்தர்லா கைகொள்வார்கள். அகத்தியரை தென்னிற்கு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு அண்டமெல்லாம் ஆணையாற்று. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மேலும் பொரியல் வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு செய்யது வெல்ஃபேர் சொசைட்டி அவர்கள் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு செய்யது வெல்ஃபேர் சொசைட்டி குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குடும்பம். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு செய்யது வெல்ஃபேர் சொசைட்டி குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குடும்பம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருங்க. ஆசான் திருப்படி விழுந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஐகிரவுண்ட் ஆஸ்பத்திரிகளுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமா Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. முன்னால போங்க. உங்களுக்கு தெரியுமில, போங்க.
அக்கா வாங்க அக்கா.
ஐயா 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 அங்க.
வாங்கம்மா, முதல்ல பாத்திரத்தை வைங்க. ரெண்டாவது தட்டுல வாங்க. பாத்திரத்தை தண்ணி இருந்தா தண்ணியை வடிச்சிருங்க. அப்படியே முன்னாடி வாங்கம்மா. பாத்திரத்துல முதல்ல வாங்கிருங்க. ஐயா வாங்க.
நான் கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்கம்மா. Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செய்யது வெல்ஃபேர் சொசைட்டி குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம்.
பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதைகொத்தமல்லிதுவையல், பொரியல், குடிநீர் மற்றும் மூலிகை கஞ்சி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு SeyadVelfareSociety குடும்பத்தார்கள், நிர்வாகத்தார்கள், செய்யது குழுமம்.
பாத்திரம் கொண்டு வர பாத்திரம் இருக்குமாமாங்க.
வாங்கிட்டோம்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. திருச்சி துறை இந்த குருநாதர் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில அவங்க அறிவுறுத்தலின்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆட்சி கொடுத்த இடம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிறோன்னு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஐயா ஹாஸ்பிட்டல் இருந்து வரீங்க. யாரை சேர்த்திருக்கு? எந்த இடம்? என்ன செய்யுது? எந்த ஊரு? ஊத்துமலை. இந்தாங்க தாத்தாக்கு சாப்பாடு கொடுத்துரு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
அம்மா, பொரியல் அங்க இருக்கு, தண்ணி இங்க துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. பொரியல் இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, சாப்பிட்டு வந்து கஞ்சி எடுத்துக்கோங்க. பாத்திரம் உள்ளவங்க கஞ்சி பாத்திரத்துல வாங்கிக்கலாம்.
பாத்திரத்தை திறந்து தண்ணியை வடிங்க.
அம்மா, வாங்கினவங்க உள்ள போய் சாப்பிடுங்க. கஞ்சி வாங்கினவங்க
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு தான். தட்டு கிடையாது. ஒரு ஆளுக்கு
லைன் நிக்கவே மாட்டாங்க. அவனுக்கு லைன் வேண்டாம்.
ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு.
லைன் நிக்கவே லைன்.